Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு குலாப் ஜாமுன் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். கடையில் போய் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி தான் குலாப் ஜாமுன் பண்ணணும்னு இல்லை. வீட்டில் ஒரு பேக்கெட் ப்ரெட் இருந்தாலே போதும், ரொம்ப ஈஸியாக குலாப் ஜாமுன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து ப்ரெட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இதோட ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ண ப்ரெட் பீஸை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். பவுட்ரு பண்ணி எடுத்த ப்ரெட்டை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு பால் பொடி பத்து ரூபா பால் பொடி பாக்கெட்டு இதோட சேர்த்துக்கிறேன். ப்ரெட்டையும் பால் பொடியையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிதமான சூடில் உள்ள ஒரு டம்ளர் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ குலாப் ஜாமுன் மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். உருட்டி வச்சிருக்கிற உருண்டைகளை எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சேர்த்து நல்லா பொரித்து எடுக்கணும். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு பொரித்து எடுக்கணும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு பொரித்து எடுக்கணும். இப்போ கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைகள்லாம் எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் மீதம் உள்ள உருண்டைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். குலாப் ஜாமுனுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு கப் சுகர், ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா சுகர் கரைத அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கணும். பொரிச்சு வச்சிருக்கிற உருண்டைகளை சுகர் சிரப்பில் சேர்த்துக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுகர் சிரப்பில் உருண்டைகளை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஒரு லிட்டு போட்டு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படி வைக்கணும். இப்போ நல்லா டேஸ்டியான சாஃப்டான பிரட் குலாப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.